இந்த சீரியலோட ஒரு முக்கியமான ஒரு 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 பார்ட். இது ஒரு டீம் ஒர்க். இது எல்லாருமே சேர்ந்து தான் எல்லாருமே பண்ண முடியும். ஆனால் இவங்க எப்படின்னா இவங்களோட டெடிகேஷன், இவங்களோட ஆங்கர் மேனேஜ்மெண்ட், இவங்க கூட இவங்களோட இன்வால்வ்மெண்ட், அது எல்லாமே இவங்களை தவிர வேறு யாரும் நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ண பெஸ்ட்டு கோ ஆர்டிஸ்ட், கோ ஸ்டாரில் ஆமாம், அவங்க யாருன்னா இவங்க தான்.
நீ எல்லாம் சஸ்பென்ஸே உடைச்சிடுற. கிளிப்பு போடு, கிளிப்பிங் போடுவோம்.
வரேன்பா.
பாரதி, எல்லாருக்கிட்டையும் எதோ சொன்னேன், என்கிட்ட மட்டும் எதுவும் சொல்லாம போறியம்மா.
அப்பா, அப்பா, அப்ப நான் 5th standard படிச்சிட்டு இருந்தேன். அப்ப நீங்க ஒரு நாள் ஒரு புக்கை கொண்டு வந்து என் கையில கொடுத்தீங்க. அது பாரதியார் கவிதை. அம்மா, இவர் பாரதியார், இவர் யாருக்கும் பயப்படாத தைரியமான பெரிய கவிஞர். இவரு ஞாபகமாதான் உனக்கு பாரதின்னு நான் பேர் வச்சேன். நீயும் இவர மாதிரியே வீரமான தைரியமான பொண்ணா வளரணும்னு என்கிட்ட சொன்னீங்க. நீ மீசையும் முண்டாசும் இல்லாத பாரதின்னு என்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லுவீங்க. நானும் அதை நம்பிட்டேன்பா. நீங்க சொன்ன மாதிரியே நான் வளர்ந்தேன். ஆனா எனக்கு இப்பதான் உண்மை புரிஞ்சுது. பாரதினாலே அந்த முறுக்கு மீசையும் முண்டாசும் தான். அந்த ரெண்டும் இல்லாத பாரதி மத்தவங்கள போல ஒரு சாதாரண மனுஷன்தான். நானும் ஒரு சாதாரண மனுஷி தானப்பா.
ஓ, இன்னைக்கு நீ பெட்டில் படுத்துக்கிறியா?
ஏன் இந்த கட்டில் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தமா? நான் படுக்க கூடாதா?
ஆ, சே சே சே, அப்படிலாம் இல்லை. ஆ, சும்மா சும்மா விளையாட்டு கேட்டேன். நீ பெட்டில் படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேன்.
ஏன் இந்த இடத்துல வாஸ்து சரியில்லையா?
ஆ, அப்படிலாம் ஒன்றும்.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்துருச்சு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியாச்சு ஆனதே மாமா பேர சொல்லி சொல்லி.
இனிமே நான் உன்னை எப்படி பாப்பேன்? நீ ஏன் இப்படி பண்ண? நீ சொல்லணும், சொல்லு.
பாரதி,
ஏன் இப்படி பண்ண? மகதி, நீ வந்துரு.
இங்க
நீ இல்லாம என்னால இருக்க முடியாது. நீ வந்துரு, வா.
பாரதி, இங்க பாரு பாரதி.
சந்தோஷ், ஆக்சிடென்ட் ஆகி கடந்தது மகத்தின்னு நமக்கு தெரியாதுன்னு நீங்க சொல்லுங்க. சந்தோஷ் என்கிட்ட பேச மாட்டேங்கிறா. மகதி, நீதான் உயிருக்கு போராடிட்டு இருக்கேன்னு எனக்கு எனக்கு தெரியாதுடி. சத்தியமா எனக்கு தெரியாதுடா செல்லம். தெரிஞ்சிருந்தா அக்கா அக்கா போயிருப்பேனா? போயிருப்பேனா? எங்களை விட்டு போயிருக்க கூடாதுடா. நீ தப்பு பண்ணிட்ட, தப்பு பண்ணிட்டடா செல்லம். மகதி, மகதி வந்துடுறா. இனிமே மகதி, இனிமே யாருமே யாருமே நீ ஊமைன்னு சொல்ல மாட்டாங்க. சத்தியமா சத்தியமா சொல்ல மாட்டாங்க. பிளீஸ் மகதி வந்துரு. நீ போக கூடாது.
நீ இல்லாம நான் யார்கிட்ட பேசுவேன்? யாரையும் விட்டு கொடுக்காம பேசுவியே. இப்போ இப்போ அக்காவை விட்டுட்டு போயிட்டா எப்படிரா? மகதி, மகதி, நீ வரணும், நீ வரணும், நீ திரும்ப வரணும். மகதி பிளீஸ் பிளீஸ் மகதி, நீ வரணும்.
பாரதி, பாரதி இங்க பார்.
மகதி, மகதி, நீ வந்துரு.
பாரதி இங்க வா.
மகதி, நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுடா.
பாரதி இங்க இங்க வா, இங்க வா, இங்க வா.
மகதி, மகதி வேணும்.
இங்க இல்ல, நான் சொல்றேன்.
மகதி, நீ இல்லாம, நீ இல்லாம நான் சந்தோஷ், சந்தோஷ், நான்
பாரதி இங்க பார், இங்க பார், இங்க பார், இங்க பார், இங்க இங்க பார், இங்க பார், இங்க ஒரு நிமிஷம் இங்க பார். உனக்காக எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க, எல்லாரும் பயப்படுறாங்க. நீ புரிஞ்சுக்கோ, புரியுதா?
சந்தோஷ், சந்தோஷ், மகதி போயிட்டா சந்தோஷ். உங்களை வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு என்கிட்ட 100 தடவை மன்னிப்பு கேட்டா சந்தோஷ்.
Welcome Sreeja.
Thank you sir.
எனக்கு ரெண்டு கொஷின் தான் இல்லை உங்ககிட்ட. ஃபஸ்ட்டு கொஷின், லாங்குவேஜ் தெரியாது, ஊர் புதுசு, கிளைமேட் பேடு, கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட்லாம் எப்படி நடிப்பாங்களோ எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ எதுவுமே தெரியாது. கூப்பிட்டாங்க, ஒரு பாப்புலர் பெரிய கம்பெனியில் உங்களை வந்து தமிழ் சீரியல் நடிக்க கூப்பிட்டாங்க, வந்துட்டீங்க. ஃபஸ்ட்டு ஷெடியூல் இல்லை செகண்ட் ஷெடியூல் நடிக்கும்போது எங்கேயாவது ஒரு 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 பாயிண்ட் ஆஃப் டைம், ஐயோ நம்ம வந்து லாங்குவேஜும் தெரியாமல் ஊர் தெரியாமல் இந்த வெயிலில் இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே, இந்த சீரியல்லேருந்து நம்ம போகணுன்ற மாதிரி என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். சாரி, கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். I am very sorry for that sir. Of course கண்டிப்பாக நான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் மந்த் செகண்ட் மந்த்லேயே எனக்கு கிளைமேட்டு தான் மெயின். எனக்கு முடியல, என்ன சாப்பிடணுன்னு தெரியல. திடீர் திடீர்னு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். என்னால் என்ன டயட் பண்ணணும் என்னன்றதே புரியாமல் இருந்தேன். பட் தெரியல சார். அதுக்கப்புறம் போகும்போது ஏன் இன்னும் இந்த மாதம் சான் மீடியாலேருந்து எனக்கு ஃபோன் வரலையே, டேட் கொடுக்கலையே, ஏன் என்னாச்சு அப்படி தான் யோசிக்க ஆரம்பிட்டேன். I started to think. இல்லை லாங்குவேஜ் பற்றியோ இல்லை வேறு எது பற்றியோ நான் I never, because ஏன்னா எனக்கு இந்த ப்ரொஃபஷன் பற்றி ரொம்ப passion. I am very passionate about the profession. So எந்த லாங்குவேஜ் கொடுத்தாலும் நான் மேக்ஸிமம் ஹோம்ஒர்க் பண்ணி அதெல்லாம் பண்ணுவேன். பட் கிளைமேட்டு தான் என்னால் முடியல. ஏன்னா நான் ஃபஸ்ட் அப்படி யோசித்தேன். ஆனால் கண்டிப்பாக நான் ஏதாவது அந்த டைமில் டெசிஷன் எடுத்திருந்தா ரியலி ஒரு நல்ல ப்ராஜெக்ட், நல்ல இவங்க கூட எல்லாம் ஒர்க் பண்ணுற ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல டீம் கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணியிருப்பேன். That will be a very big மிஸ்டேக் பண்ணியிருப்பேன்னு தான் நினைக்கிறேன். பட் I'm very happy. இன்னைக்கு this is my family and feel பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தி வருத்தமாக இருக்குது, ஏன்னா நீங்களெல்லாம் இங்கே தான் இருக்கீங்க. So you can whenever you feel like going meeting ஏதோ பண்ணால் நீங்கள் ஆராம்சே போயிடலாம், பேசலாம். பட் எனக்கு அது கொஞ்சம் கஷ்டம். நான் திருப்பி குருபரன் சார் கேட்டேன், சார் நான் சென்னைக்கு வரணும் சார், கொஞ்சம் டிக்கெட் அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு. அது கஷ்டமாக இருக்கும். ஸோ எனக்கு அந்த வருத்தம் கண்டிப்பாக இருக்குது. I don't know என்ன சொல்கிறேன்னு, எப்படி அது நான் அதுலேருந்து வெளியே வரேன்னு எனக்கு தெரியாது. I'm going to miss you all.
That is the power of SAN Media and Bommalaatam.
கண்டிப்பாக sir, SAN Media, because of SAN Media தான் நான் தமிழில் இது ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் அண்ட் ஒரு நல்ல ப்ராஜெக்ட் என்ட்ரி கொடுத்துருக்கேன். Thank you, thank you sir, thank you so much.
And one more question. எந்த ஒரு இடத்துலையுமே கொஞ்சம் கூட கோபமாகவோ பிறரை ஹர்ட் பண்ணுற மாதிரியோ கடிந்த ஒரு சொல், அதாவது ஹார்ஷ் வேர்ட்ஸை யூஸ் பண்ணாமல் நீங்கள் எப்படி அவ்வளோ கம்போஸ்டாக இருக்க முடிஞ்சுது?
கேரக்டரில் ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன் சார். கண்டிப்பாக எனக்கும் வரும். பட் அது காமிச்சா யூஸ் ஆனால் காமிக்கலாம், அது யூஸ் இல்லைன்னு போது I don't think so we should show it on them. Narayan எங்கே இருக்கீங்க? ஏன்னா ரொம்ப நேற்று கூட ரெண்டு காஸ்டியூம் சொன்னாங்க, ஆனால் நான் நாலஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன்.
சேர்த்து வச்சு இப்போ காட்ட போகிறாங்க இரு.
அது வேறு விஷயம், எப்படி பண்ண மாதிரி. ஆனால் it's a very nice person. கோவம் வரும் சார், அதான் சொன்னேன். இட்ஸ் நான் social
இல்லை, but that's a great quality. In fact நாங்கள் நிறைய பேர் உங்ககிட்ட அதை கற்றுருக்கோம்.
இல்லை, நான் என்னன்னா நோ சார், இது வந்து ஒர்க் அண்ட் வரும்போது I should be. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு உங்கள் மேலே கோவம் இருக்குன்னா ஒர்க் அண்ட் வரும்போது கண்டிப்பாக அது இருக்காது. நான் அங்கே வந்தேன்னா பாரதி, நீங்கள் நட்ராஜன். அது வெளியில் அவுட் ஆஃப் the set அது வேறு விஷயம். கோவம் இருக்கலாம், வேறு என்ன what ever feelings. But ஆனால் ஆன் the spot வந்தப்போ we are work, அவ்வளோதான்.
Thank you.
Profession.
ஸ்பெஷலைஸ்டாக நீங்கள் இங்கே எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு thank பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க?
நான் அங்கே வந்துட்டா பெட்டராக இருக்குமா? Thank you. List பெருசாக இருக்குது, அதான் இங்கே வந்துட்டு ஈஸியாக இருக்குன்றதுக்காக. சிவா சார் ப்ளீஸ் வாங்க. I'm so sorry, Balaji Yadav sir இன்னைக்கு இங்கே இல்லை. I'm so sorry for him. And Stalin வாங்க please. Cap Siva sir, Anand Babu sir, Selvam sir. Bommalaatam captains அப்படின்னு சொல்லலாம். First captain Siva sir. எனக்கு கதையை சொல்லும்போது I could literally see tears in his eyes. அவங்க கண்ணத்தில் தண்ணி இருந்தது அவங்க ஃபீல் பண்ணி சொல்லும்போது. அப்போ தான் நான் நினச்சேன், he was literally, it's like his baby. பொம்மலாட்டம்ன்றது வந்து அவங்க குழந்தை. உண்மை சொல்லணும்னா நான் அவங்க ஒரு நெரேஷன், அவங்க ஒரு அவ்வளோ அன்பாக நான் ஏதாவது இந்த ப்ராஜெக்ட் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அந்த எல்லாமே I could see the expression on his face. அதுக்காக thank you so much sir. Bommalaatam கொடுத்தீங்க, thank you so very much. நடுவில் போனீங்க, அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, but still okay sir. Question கேட்பீங்க?
ஆனந்த் பாபு சார் வந்தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வந்தாலும் எங்களுக்கு சூசைட் சீன் தான் வருது. அண்ட் அஃப்கோர்ஸ் ஸ்டாலின் பேசுவாங்கன்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, டைரக்ஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். ஸோ ஈவன் ஸ்டாலின் கூட கொஞ்ச நாள் நல்லா ஒர்க் பண்ணாங்க. அண்ட் கேபி சிவா சார் இருக்கும்போது கூட நிறைய அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உடனே வந்து நல்லா சீன் பண்ணீங்க, நல்ல ஷார்ட் இது, நல்ல ரியாக்ஷன் இது, thank you sir. And Selvam sir, lots of scenes, ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது, ஆல் பர்ஃபார்மிங் சீன்ஸ் கொடுத்தீங்க. இன்னைக்கு ஸ்ரீஜா நல்லா பண்ணியிருக்காங்க, அது இது என்னென்னா வந்தாலும் கூட that credit even goes to you. ஏன்னா நான் அவ்வளோ நல்ல பர்ஃபார்மிங் சீன்ஸ் என்னை நம்பி எனக்கு கொடுத்தீங்க. Thank you so very much, thank you. And Siva sir பற்றி சொல்லணுன்னா சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் அது சில டிரெக்டர்ஸ் தான் சொல்லுவாங்க, அந்த டிரெக்டர்ஸில் இங்கே இருக்காங்க. சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் எனக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணீங்க, ரொம்ப நல்லா பண்ணீங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். டைலாக் பேசுகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் டைலாகே இல்லாமல் ரியாக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். அது கேப்சர் பண்ணி அது ப்ரொஜெக்ட் பண்ணுறது இன்னும் கஷ்டம். ஏன்னா ஜென்ரலி சீரியல்ஸ்னால் அப்படி ஓகே ஓகேன்னு போயிடும். பட் அப்படி இல்லாமல் ஒரு ஒரு சின்ன சின்ன சென்சிட்டிவான விஷயம் கூட நம்மளுக்கே சொல்லுவாங்க. And thank you, thank you so very much sir. This is your, நீங்கள் தான் கேப்டன்ஸ் இந்த ஷிப்புக்கு. ஸோ உங்களால் பொம்மலாட்டம் 1150 போயிருக்கு. செல்வம் சார் சொன்ன மாதிரி இன்னும் போயிருக்கலாம், பரவாயில்ல sir. So thank you sir, thank you, thank you so very much. And direction டிபார்ட்மெண்ட்டில் நான் பேர் மட்டும் சொல்லிவிட்டு I just finish because ரொம்ப லிஸ்ட் இருக்குது. நமக்கு ஷெட்யூல் போட்டுட்டு இருந்தாங்க தாடி ஸ்டாலின், அவங்களுக்கு thanks சொல்லணும். ஏன்னா அவங்க தான் என்னை ரொம்ப நல்லா கன்வின்ஸ் பண்ணாங்க இங்கே வர்றதுக்கு. ஸோ thank you தாடி ஸ்டாலின், சுசீந்தர், ஸ்டாலின் திருப்பி நம்ம ஸ்டாலின் கூட பண்ணாங்க. அண்ட் கிருஷ்ணன் இப்போ பண்ணிட்டு இருந்தாங்க, thank you. அதுக்கப்புறம் continuity master king Narayan and comedy king Ramesh. அவங்க லுக்கு கிங்கு, எப்படி காமிப்பீங்க லுக்கு நீங்கள்? இப்படி இருப்பாங்க, அப்படியே போயிட்டே இருப்பாங்க டான்ஸ் போஸுக்கு. ஸோ ரமேஷ், அப்புறம் வெங்கடேஷ், புருஷோத்தம், கல்கி, அருண், மணி, செல்வம், கிளாரன்ஸ், ஸ்ரீகாந்த், எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நம்ம நிறைய பேர் ஆர்டிஸ்ட் கொஞ்சம் உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா, ஏதாவது தொந்தரவு கொடுத்துருந்தா எல்லாத்துக்கும் sorry and thank you, thank you so very much. And இன்னொரு டிபார்ட்மெண்ட்டு நான் வந்து thanks கண்டிப்பாக சொல்லணும். அது வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட். ஃபர்ஸ்ட் எனக்கு திவ்யா டப் பண்ணாங்க. வந்து Divya, I want see you please.
Thank you, thank you so very much Divya. என் கேரக்டருக்கு உயிர் கொடுத்தாங்க அவங்க. ஆக்சுவலி என்னுடைய modulation excellent. I am so very happy. Thank you so very much Divya, thank you. And அதுக்கப்புறம் ரேணுகா கொடுத்தாங்க. ரேணுகா என் கேரக்டர் அப்படியே சாஃப்டாக கொண்டு போய் நீட்டாக செட்டிலாக பண்ணாங்க. அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு லாங்குவேஜ் தெரியாதனால என்னுடைய லிப் மூமெண்ட் அந்தளவுக்கு கரெக்டாக இருக்கா இல்லையான்றது தெரியாது. பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. Thank you so very much. And தேஷிகாக்கு வந்து பத்மினிமா பண்ணாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. மற்ற ஆர்டிஸ்டெல்லாம் அவங்கவுங்களே பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு கூட thank you.
Thanks Sri Sayanna, ஒரு கலகலப்பான ஈவினிங் எங்களுக்கு தந்ததுக்கு. அடுத்து சான் மீடியாவோட சேர்மன் ஆர் ராஜசங்கர் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சான் மீடியாவின் managing director R Arjun Durai BE MBA London அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். திரு A Gurubaran, director of San Media அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். டைரக்டர் சிவா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். Directors Anand Babu, G Stalin, cameraman Shankar, Selvam sir, Siva sir, Sri Delhikumar sir, Sairam sir, Sreeja madam, Preethi madam வாங்க மேடைக்கு வாங்க. அகல்யாவில் ஒரு 616 எபிசோட், பந்தமில் ஒரு 686 எபிசோட், உறவுகளில் 856 எபிசோட். ஸோ இதுக்கெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ண விஷன் டைம் ராமமூர்த்தி சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அகல்யா எங்கள் அகல்யா, அகல்யா உங்கள் அகல்யா, அகல்யா எங்கள் அகல்யா, அகல்யா உங்கள் அகல்யா.
பந்தம் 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 இல்லையே பூமியில் ஏதடி சொந்தம். பந்தம் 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 இல்லையே பூமியில் ஏதடி சொந்தம். ஐம்பூதங்கள் பந்தம் கொள்வதில் உயிர்கள் மலரும், ஆணும் பெண்ணும் பந்தம் கொள்வதில் உறவு மலரும், மண்ணும் வேரும் பந்தம் கொள்வதில் மலர்கள் மலர்கின்றன. மனதும் மனதும் பந்தம் கொள்வதில் மௌனங்கள் உடைகின்றன.
உறவுகளாலே உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது. உயிர் வந்தாலும் உயிர் போனாலும் உறவே வருகின்றது. கரைகள் இரண்டை பிடித்தபடி நதிகள் நடந்து போவது போல் உறவை உறவை பிடித்தபடி உலகம் உலகம் நடக்கின்றது. எங்கே சுயநலம் அழுகிறதோ அங்கே உறவு எழுகின்றது. எங்கே சுயநலம் எழுகிறதோ அங்கே உறவு அழிகின்றது.
நாலு வகை நூல் கொண்டு நடக்குதடாட்டம், நாளுக்கும் சிக்காமல் வாழுவது கஷ்டம். எந்த நூல் அருந்தாலும் இயக்கங்கள் இல்லை, இயக்கங்கள் இல்லாமல் இகவாழ்வு இல்லை. வாழ வந்தானும் பெண்ணும் பொம்மையாட்டம், வாழுகின்ற வாழ்க்கை ஒரு பொம்மலாட்டம். பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம். வாழ வந்தானும் பெண்ணும் பொம்மையாட்டம், வாழுகின்ற வாழ்க்கை ஒரு பொம்மலாட்டம்.
எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.